அப்பா சொல்லிட்டு போனா நம்ம பையன் வருவான், கொஞ்சம் பாத்துட்டு வாங்கடான்னு.
ஏய் ஏய் ஏய், நம்ம பையனா?
இல்ல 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 ஐயா, இந்த சந்து போனா வரல, அந்த சந்து போனா எங்க தான் போய் இறங்குனீங்க? சுத்தி சுத்தி தேடி பார்த்துட்டு நான் ஒயின் சாப்பாடு போய் நின்ன பாரு.
அச்சோ என்பது மடமையடாம், அஞ்சாமை தாவிடர் உடமையடாம், ஆறிலும் தாவு நூறிலும் தாவு, தாயகம் காப்பது கடமையடாம், தாயகம் காப்பது கடமையடாம். ஆ அச்சோ என்பது மடமையடாம், அஞ்சாமை தாவிடர் உடமையடாம், ஆறிலும் தாவு நூறிலும் தாவு, தாயகம் காப்பது கடமையடாம், தாயகம் காப்பது கடமையடாம். கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பால் தமிழன்னை. அச்சோ என்பது மடமையடாம், அஞ்சாமை தாவிடர் உடமையடாம், ஆறிலும் தாவு நூறிலும் தாவு, தாயகம் காப்பது கடமையடாம், தாயகம் காப்பது கடமையடாம். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மகாபெரு வீரன் மகாபெரு காப்பு சரித்திர தமிழே.
அச்சோ என்பது மடமையடாம், அஞ்சாமை தாவிடர் உடமையடாம்.
வணக்கம். வையத்தில் வாழ்வார்க்கு வாழ்வோம், வாழ தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற பொய்யாமொழி கிழங்க ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்தில் பொறுமை, தோழிலும் விடாமுயற்சி, தரித்திரத்தில் குறைபாடு, செல்வத்தில் எளிமை, பதவியிலும் பணிவு, குன்றத்தில் துணிவு, இவை அனைத்து அமைந்து மணிமணி நாட்டில் மணிமாற மன்னனுக்கு மகனாக பிறந்து உத்தமன் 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 என்று பெயர் பெற்று சீரோ சிறப்போடு வாழ்ந்தவர். அயல்நாடு சென்று பட்டப்படிப்பெல்லாம் முடித்துவிட்டு தாயை திரும்பிக் கொண்டிருக்கிறேன். சென்று தந்தை கேள்வி, அப்பா
வாருங்கள் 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 வாருங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
இளவரசே, உங்களை தாங்க எதிர்பார்த்துங்கிறேன். அப்பா சொல்லிட்டு போனா நம்ம பையன் வருவான், கொஞ்சம் பாத்துட்டுனாங்கடான்னு.
ஏய் ஏய் ஏய், நம்ம பையனா?
நம்ம பையனா?
இல்ல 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 ஐயா, இந்த சந்து போனா வரல, அந்த சந்து போனா எங்க தான் போய் இறங்குனீங்க? சுத்தி சுத்தி தேடி பார்த்துட்டு நான் ஒயின் ஷாப் போய் நம்பர்.
ஆமாப்பா, அவர் ஓய்ச்சாப்பு நின்றுவாரு.
ம்
நான் சைடிஸ் வாங்கி உட்காந்துக்கிறேன். வரும் வரும்னு அது உட்காரானே, அவன் பாட்டு பிடிக்கிறான்.
ஒரு வேலை அங்க வந்து இறங்கிட்டு இருந்தாருன்னா.
யாரு பார்த்து? ஏய், யாரு பார்த்து?
பாட்டு பாரு கிளாஸ்
யாரு பார்த்து?
ஏய், என்ன பாட்டு பொறுக்கிறாரு?
ஏய்,
அதுவும் பாரு, அந்த சின்ன சின்ன பாட்டுலாம்.
போடா. ஒரு நாட்டு இளவரசர் வரார் என்றால் எங்க போய் இறங்குவாரு?
ஒயின் ஷாப்பில் ஒரு வேலை அங்க வந்து இறங்கிட்டு இருந்தா
ஒரு வேலை இல்ல, ரெண்டு வேலை கூட இறங்குவார்.
அப்படியா?
அறிவு கட்டுவன.
தெரியலையா எனக்கு. ரெண்டு வேலை இறங்கணும்.
ஏய், அவர் எங்கிருந்து வரார்? அயல் நாட்டிலிருந்து வராரு. வரும்போது எங்க வருவார்? அரசாங்கம் தான் வருவார் அரண்மனைக்கு.
அவர் ஏன்னா நீங்க பாட்டு போடுறியா?
நான்
ஏய்,
அது அது பாரு, வெறும் வீடு பாட்டுலாம் பொறுக்கிறான்.
வீடு பாட்டா
அந்த மூடி எடுத்து வச்சிட்டியா?
ஏத்திட்டாரா? எப்ப விட்டுட்டு வந்துட்டாரு.
ஊரு ஊருக்கு இதே மாதிரி சொல்லிக்கிறேன்.
சரி விட்றா, அதான விட்றா விட்றா.
யாருடா மறுபடியும்
அவனடா அவனடா அவனை சொன்னடா, அவனடா.
ஏ விடு வாய்,
ம்
என்ன உங்க அக்காவை எனக்கு குத்துக்கிறியா, என் தங்கச்சி உனக்கு குத்துக்கிறா?
விட்றா வாய், சும்மா வாய். ஏ இல்ல மச்சான், விடு மச்சான்.
யாரு யாரு மச்சான்?
ஆடா
ஏய்,
இல்ல இல்ல, அவன் அக்கா அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்.
ஆ கரெக்டா சொல்லப்பா.
ஆ ஆ
இப்பதாங்க பெயிண்ட் பிடிச்சி அடிக்கிற நீ.
என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிறியா உங்க அக்காவை?
ஆ என்ன புரியா பையனாச்சே?
அறிவு கட்டணும், அறிவு கட்டணும்.
சரி, அதான விடு, அதான விடு.
ஏண்டா, ஒரு பெரியவங்களை பார்த்தா மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
ஏ யார் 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 பெரிய மனுஷன்? யார் யார் பெரிய மனுஷன்?
நிக்கிறாரடா, டேய் நிக்கிறாரடா.
அவன் சுத்தமான பிள்ளைதான், அவன்
எவன் எவன்டா?
சுத்தமான மெண்டலு லூசு.
ஏண்டா இப்படிதான் பேசுவாங்களா?
ஆ
ஏய், அனைவருக்கும் பெரியவங்களை பார்த்தா மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும்.
சரி சரிங்க
நல்லதை செய்யவில்லை என்றாலும் சும்மா இருக்கணும்.
சரிங்க.
ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
ஆ நான் யார் தொந்தரவு தந்தவன்?
சரியா? எப்படி தெரியுமா?
எப்படி
நாட்டு மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அப்படியா மாட்டேங்க?
நாட்டு மக்களுக்காக நாம் பாடுபட வேண்டும்.
சரி சரிங்க.
நாளை நமதே, இந்த நாளோ நமதே, தாய் வழி வந்த பந்தங்கள் எல்லாம், தாய் வழி வந்த பந்தங்கள் எல்லாம் நேர் வழி சென்ற நாளை நமதே, இந்த
ஓஹோய்,
ஏய்,
நாளை நமதே.
ஓடே
நாளை நமதே, இந்த நாடும் நமதே. நாளை நமதே, இந்த நாடும் நமதே.
ஓஹோய்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலை தோட்டம், ஆடும் மழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
வழி வந்த ஆத்தமல்ல
அருமை பலே பலே.
ஆடு வாழ்க்கை பூந்தோட்டம் ஆட வேண்டும்.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய அந்த
நாளை நமதே, இந்த நாடும் நமதே. நாளை நமதே, இந்த நாடும் நமதே.
அப்பா, உத்தமனை மனதார வாழ்த்துங்க தந்தை.
இன்று போல் என்றென்றும் நலமாக வாழ வேண்டும் மகனே.
அப்பா,
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்கத்தாய். ஒரு பெண்ணா பிறந்தாலும் பிள்ளையா பிறந்தாலும் இது நல்ல பிள்ளை என்று நாடே போற்ற வேண்டும், நல்ல பெண் என்று உலகமே போற்ற வேண்டும்.
பிறந்தாலும் பிறந்தாலும் அப்படியா? பலே பலே.
ஆமா, அது மட்டும் இல்லையப்பா, கற்கே கசடரே கற்றவை கற்றப்பின் நிற்க அதற்கு தக.
அப்பா
ஒரு வரியா இருந்தாலும் பிழையால படிக்க வேண்டும். அப்படி படித்தாலும் அதன் முறை பிரகாரம் நடக்க வேண்டும். அனைத்து கலாச்சாரம் நீதானே முதல் மாணவனாக வெற்றி பெற்றாய்.
அப்பா, இது என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்க போகிறது? அனைத்து படிப்பிலும் நான் தான் முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அப்பா,
இதை கேட்ட உடனே எனக்கு அளவில்லாத சந்தோஷம். கேட்ட ஏடா போயிட்ட?
ஆ கேக்குறேங்க. என்னங்க
மூன்றாவது கால் தேவைப்படும் நேரம் வந்து விட்டது எனக்கு.
நீங்களே மூணாவது கால் இதான் மூணு கால் பிடிச்சி ஆடி.
டேய், என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு இது உதவும்.
சரி சரிங்க.
கேட்டா இது உதவுண்டா?
ஆ ஆ தேவைப்படும் தேவைப்படும் வச்சுக்க பத்திரமா.
இது என்னைக்கு இருந்தாலும். தளபதியாரே,
சொல்லுங்கள் ஐயா.
எனக்கு வயதாகிவிட்டது. என்னுடைய மகனுக்கு மணிமுடி சுட்டி நான் அழகு பார்க்க வேண்டும். ஆகையினால் குழந்தையை ஈன்றெடுத்தது நானாக இருந்தாலும் குழந்தையை வளர்த்தவர்கள் நீங்கள்.
நீங்களாக இருந்தாலும் உண்மைதான்.
என் கரத்தால் மணிமுடி சுட்டுவதை விட உங்கள் திருக்கரத்தால் மணிமுடி சுட்டுங்கள், அது எனக்கு சந்தோஷம்.
பார்த்தாயா, மன்னனுக்கு வயதாகிவிட்டது.
ஆ
தளபதியாரே, இந்த மணிபுரி நாட்டை என்னால் இனி ஆள முடியாது. என் மூத்த மகன் உத்தமனுக்கு இந்த மணிபுரி நாட்டை முடிசூட்டி என்று உரைக்கிறார். இன்ற முதல் நம்முடைய இளவரசர் இந்நாட்டுக்கு மன்னர். மன்னர் வாழ்க.
என் வீட்டு வேலைக்காரன் ஆளாளுடைய வேலையை கையால் செய்து முடிப்போம். போய் போய் உன்னுடைய கரத்தால் நான் மறுபடி சுட்டிக் கொள்வேன். ஒருவர் நடக்காது. யார் தெரியுமா? என் செருப்புக்கு சமம். அப்பா, மணிமுடி சூட்டுவதாக இருந்தால் நீங்கள் சூட்டுங்கள், இல்லை என்றால் அப்படிப்பட்ட மணிமுடி எனக்கு தேவை. ஆள விடு.
படித்தவனாம் படித்தவன், பெரிய பட்டம் பெற்றவனாம் பெரிய பட்டம். அவர் யார் தெரியுமாடா? நமது நாட்டிற்கு முதுகெலும்புடா, முதுகெலும்பு. நல்லவர், உத்தமர், வல்லவர், அனைத்தும் அறிந்திருந்து சினம் கொண்டு பேசிவிட்டாய். உத்தமா, ஒரு நேரத்தில் அயல் நாட்டிற்கும் நம் நாட்டிற்கும் பகை உண்டது. அந்த நேரத்தில் இவரே தோள் கொடுத்து உதவில்லை என்றால் நமது நாடு மாற்றானுக்கு அடிமையாக இருக்கும். அப்படி உத்த உத்தமரை நல்லவரை சினம் கொண்டு பேசிவிட்டாயே. நான் பேசியது தவறு என்று அவர் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு.
அப்பா போது நிறுத்துங்கள், அப்பா போது நிறுத்துங்கள். நாட்டுக்காக உழைத்திருக்கலாம், நாட்டையே மீட்டிருக்கலாம். இருந்தாலும் பெற்றெடுத்த தந்தை அவராகிட முடியுமா? பெற்றெடுத்ததோ நீங்கள். உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டினால் ஏற்றுக்கொள்வேனே தவிர மற்றவர் கரத்தால் மணிமுடி சூட்டுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படிப்பட்ட மணிமுடி எனக்கு தேவை.
மகனே, மணிபுரி நாட்டு நாட்டு மக்களே, வயதான நேரத்தில் இனிமேல் நான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஆகையினால் என்னுடைய மகன் மூத்தவன் உத்தமன் இன்றிலிருந்து மாபெரும் நாட்டுக்கு மன்னன்.
வாழ்க மாமன்னர், வாழ்க மாமன்னர், வாழ்க.
அப்பா, பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஒன்றை கடைபிடித்து இந்நாட்டை சேவன் ஆட்சி நான் செய்து வரை சென்று வருகிறேன்.
தளபதியாரே, என்னுடைய மகன் அறியாதவன், தெரியாதவன், உலக அனுபவம் புரியாதவன், ஏதோ சினம் கொண்டு இரண்டொரு வார்த்தை பேசிவிட்டான்.
மன்னா
என் மகன் பேசிய வார்த்தைக்காக நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டேன்.
மன்னா, நீங்களா ஏதோ தெரியாமல் புரியாமல் அறியாதவன் சின்ன சிறு பிள்ளை.
மன்னிப்பு கேக்குற?
என் தளபதிடா,
அது எனக்கு சூடு சொன்னே கிடையாது.
என்னடா சொல்ற?
நாங்க சோத்துல உப்போடே சாப்பிட்டு கிடையாது.
அப்ப என்னதான் சாப்பிடுறீங்க?
நான் பீந்தா கொண்டு வரோம் பிரியாணி.
தளபதியாரே, மறப்போம் மன்னிப்போம். ஏனென்றால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதால் உறவு கலவாமை வேண்டாம் என்பதை நாம் படித்திருக்கின்றோம். அப்படி ஏதாவது உள்ளத்தில் வைத்துக் கொண்டு
ஏ வாயில சொருவிடா.
மன்னா, என்னிடத்தில் நெஞ்சில் ஒன்று, நிலையில் ஒன்று, கருத்தில் ஒன்று, எப்படியெல்லாம் வேதமாக நினைத்து ஏதாவது சூழ்ச்சி செய்தல் என்று நினைக்கிறாயா?
அப்படி ஏதாவது
தவறாக நினைக்க வேண்டாம் மன்னா. உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன் இந்த தளபதியார்.
தளபதியாரே, மன்னிக்க வேண்டிய மனப்பான்மை உன்னிடத்தில் இருக்கிறது. மறப்போம், மன்னிப்போம், அவை களையட்டும்.
புறப்படுங்க. யாரு உப்பு போட்டு சாப்பிடல?
நான் நான் நானு ஏ ஒண்ணும் இல்லை ஐயா.
உன்னை இல்லடா, உன்னை இல்லடா, உன்னை இல்லடா பையவா.
ஐயா
நேற்று நான் வாயில சொல்லு சொன்னேன், வாய் என்ன சொல்லு சொன்னேன்?
நான் நீ வாய் தந்துங்க இல்லையா எல்லாத்தையும்.
ஏய், என்னை பார்த்து என்னை கேட்டால் ஏய் சென்று பாரம்பரியம் செய்து நாட்டுக்கு அழைத்து வந்தேன்.
ஆமாங்க, நான் வீடு வேலைக்காரன் நாய்.
வந்த இடத்தில் என்னை பற்றி கேவலமா பேசிவிட்டார்.
ஆமாங்க,
எப்படி தளபதியாரே, நீ யார்? என் வீட்டில் ஏழைக்கார
What same what same.
வாட்ஸ்அப்பா.
அந்த வார்த்தை கூட பொறுத்துக் கொண்டேன். இன்னொரு வார்த்தை யாரு?
ஆமாங்க.
என் கால் செருப்புக்கு சமமானவன்.
ஓ my God.
ஏய், இந்த செருப்பு பற்றி தெரியாத அறியாத புரியாத பேசிவிட்டார்.
ஆமாங்க
செருப்பு என்பது ஒரு நாட்டையே ஆண்டது தெரியுமா?
ஆமாங்க ஆமாங்க. ஆ எனக்கு தெரியாதுங்க,
ஏய், இந்த செருப்பு செய்ய போற சிறப்பு நீங்கள் இருவரும் எனக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
அவனுக்கு தெரியாது. ஆ நீ கவலைப்படாத, நாங்களும் உனக்கு துணை.
எப்படி?
இப்ப சொல்லு, எவன் முன்னாடி தாடி இறக்கணும், உன் முன்னாடி தாடி இறக்கணுமா?
அது
எவன் கூட பொட்டணும், யாரு கண்டு போய் மோடி தீரணும்? இப்ப சொல்லு, நான் செய்யறேன்.
நீ யாரு கணத்துல போய் மோட்டர் தூக்கி ஏறுவ?
ஆமா,
கணத்துல இறங்கிட்டு ஏற முடியுமா?
நான் தீரல ஆய்வு செய்யறேன்.
நீராட முடியுது உள்ள அந்த மாதிரி மடங்கி கிடக்கணும். இவர் போய் கழுத்து கழுத்துல போய் மோட்டர் தூக்கிறார்.
பேச்சு காலுக்கு.
ஏய், ஒன்ன தேவையில்லை. ஏய், திட்டத்தை தீர்த்து விட்டேன்.
ஓ ம் நல்லா தீட்டு பின் வைக்க
முன்வைத்த காலை
ஆமாங்க
கூடாது.
பின் வைக்க மாட்டான் இந்த தலைமையார்.
ஆ ம்
ஏய், போக போக அனைவரும் புரிந்து கொள்வீர்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
ஏய், சரியை கொடு.
ஆ
தானே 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 கேக்குதே இல்லையா?
அதானே எதானே.
ஏன் இதானே இதானே
நீ சொன்னது சுத்தமா கேட்கலன்னு.
ஆடாப்பா,
கேட்கலையா?
சுத்தமா கேட்கல. Speaker out.
காது கேட்காதவன் கண்ணு தெரியும். ஏண்டா கண்ணாடி வர?
ஏங்க அவன் தப்பு இல்லைங்க, அவன் காதி மாசம் போனான், காது கேட்காது, காது கேட்காது.
காத்து வாசம் வந்தா காது கேட்காத என்ன? உனக்கு கேட்டா என்ன சொன்ன?
எனக்கு ஏச்சுங்க இதெல்லாம் உங்களுக்கு சப்ப மேட்ரு, உங்களுக்கு சப்ப மேட்ரு.
என்னது கையை எங்க காட்டுற?
அடாங்க வாத்தா எது சொன்னாலும் அடிக்காங்க.
யாரு? ஏய், இது எல்லாம் சோற்று செய்ய போறேன் நான் ஆட்சி.
ஆ நாங்க ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஏய், இருவரும் ஒற்ற துணையா இருக்க வேண்டும்.
ஓ புறப்படு.
ஏய், முதல் படியில் காலத்தை வைத்து விட்டேன். போக போக உயர உயரத்தால் போவதே தவிர அடித்தருகி வரமாட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க.
ஏய் ஓடி வாங்க.
தளபதி என்ற செருக்கினிலே தானாத கிரிக்கினிலே அனைவருமே ஒரு நாளில் அடிக்க போறாங்க தெருப்பினிலே. தளபதி என்ற செருக்கினிலே தானாடுற கிரிக்கினிலே அனைவருமே ஒரு நாளில் அடிக்க போறாங்க தெருப்பினிலே.
ஏய், ஆரம்பத்திலே கால் எடுத்த உடனே செருப்பால வாங்க போறேன் நான்.
எப்பா
வாத
எப்பா நான்
சொல்றானே இல்லையே, அவன் சொல்லிடுறான்.
சொன்னான் சொன்னத்தானே காதுல கேட்டேன் நான்.
ஏய் யார் தெரியல, நான் மூவரும் பேசியது ரகசியம் எப்படி தெரியும்?
ஏங்க ஆமாங்க. ஏங்க வயிற்று பக்கம் பாடுறாங்க ஐயா.
நம்மை பத்தி பாடுகிறேன். அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி என்றால் கவலை இல்லை, ஓடி வா.
பொன்பிளையோ நம் நாடு புரியலாம் நீ கேடு. பொன்பிளையோ நம் நாடு புரியலாம் நீ கேடு.
ஓஹோ,
போக்கிரிய சீக்கிரமாய் போக போறாய் சுடுகாடு.
ஏய் வானா வானா, அவனா கூட போனா சுடுகாடு தான் போகணுமா?
எப்பா ஆ எப்பா நான் வந்தப்பா சாமி.
வேலையை வேலையை ராஜினாமா பண்ண நம்ம வேணாம், அந்த வேலையை வேணாம்.
ஏய் பாடுவதை பார்த்தால் ஏதோ நம் பின்தொடர்ந்து நமக்கு நாம் படுகொலி வென்றான்.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் கண்டுபிடிச்சா சூப்பர். ஏய் திறமைசாலிடா நீ.
எவன் எவன் பாடுறான்னு எனக்கு தெரியும்.
பாத்தியா?
பாத்துறேன்.
கொண்டு வரவன யார் அவன்?
எவன் பாடுறான்னு எனக்கு தெரியும். எவன் பாடுறான்னு அவன் தான் பாடுறான். அவன் தான் பாடுறான்.
ஏய் பாடுவார் பாடட்டும், ஏசுவார் ஏசட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். ஏய் ஏதோ பாவம், பஞ்சம், பசி, வறுமை, கொடுமை தான் வயிற்றுக்காக ஏதோ வீதி வீதியாக பாடி பிச்சைக்காரர் பாடுகிறார். இதையெல்லாம் காது கொடுத்தவே கூடாது. வாடா ஓடி வாடா.